Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் T N P S C group one group four வந்து வரப்போகுது. நம்ம எல்லோரும் வந்து அதுக்கு ப்ரிப்பேரும் வந்து பண்ணிகிட்டு இருப்போம். இதற்கு வந்து ஃப்ரீயாகவே ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃப்ரீயாகவே டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி யார் பண்ணுறது, என்ன டீட்டெயில்ஸு அப்படின்றதுக்கு தான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு மட்டும் கிடையாது, குரூப் ஒன்னுக்கும் தான் வந்து சேர்த்து சொல்ல போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க வந்து இருக்காங்க, ஃபீஸ் கட்ட முடியாமல், அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ குரூப் ஒன்று Group four நடக்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். குரூப் ஃபோருக்கு நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம் கொடுத்துன்னு இருந்தோம். இப்போ வந்து குரூப் ஒன்றுக்கு வந்திருக்கு, அதுக்குமே வந்து அப்ளை பண்ணி தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம். அதை டிஎன்பிஎஸ்சி ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதநேய ஐஏஎஸ் பயிற்சி மையம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? துரைசாமி அவர் அவங்கிறது உங்கள் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து ஃப்ரீயாக வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் வந்து கண்டக்ட் வந்து பண்ண போகிறாங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பதிவு செய்யணும் ஃப்ரீயாகவே அப்படின்ற மாதிரி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இதை ஸ்கேன் பண்ணியும் வந்து பண்ணலாம், இல்லைன்னா நான் வெப்சைட் சொல்கிறேன், அதையுமே வந்து நான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? மனிதநேயம் இலவச ஐஏஎஸ் பயிற்சி மையம். ஓகேவா? இதில் தான் வந்து ஃப்ரீயாக வந்து கோர்ஸ் இது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸு. ஓகே, ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு சைதை துரைசாமி ஐஏஎஸ் அகாடமின்னு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இல்லைனா எம்என்டி ஃப்ரீ ஐஏஎஸ் அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? இப்போது வெப்சைட்டுக்குள்ளே வந்தவுடனே இதில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணது அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், T N P S C group one preliminary group four exam online test series for registration click here அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரீ தான், ரிஜிஸ்ட்ரேஷனும் வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? இதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் தான் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை அவங்க சார்பில் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து இந்த கூகுள் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கூடிய கூடிய சீக்கிரமே வந்து தொடங்க போகிறாங்க. அதுக்கான டேட்ஸுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க வெப்சைட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயே தெரிவிக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட இமெயில் ஐடி வந்து கொடுத்துடணும். ஓகேவா?
அடுத்ததாக உங்களோட பெயர், அப்புறம் பாலினம் மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று வேணுமா, இல்லை குரூப் ஃபோரா, இல்லை ரெண்டுமே வந்து வேணுமா அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று ஆல்ரெடி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து எத்தனை டைம் எழுதிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன ஆன்சரோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் Group 4 எத்தனை டைம் ஃபில் பண்ணியிருக்கீங்களோ, எத்தனை டைம் எழுதிருக்கீங்களோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, டுவெல்த்தா, யூஜியா, பிஜியா, அப்புறம் சப்போஸ் யூஜி படிச்சிருந்தீங்கன்னா அதில் என்ன டிகிரி வந்து படிச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து பிஜி டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அதனோட டீட்டெயில்ஸு. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இதில் வந்து டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுக்கலாம். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாக வந்து ஃபில் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.